SiruvapuriThiruppugazh அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரீக விழியாளா அண்டர்மகள் மணவாளா புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடல் நாகம் விண்டு வரைகள் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. தன் தரள மணி மார்ப செம்பொனெழில் செறிரூப தன் தமிழின் மிகு நேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயிலுடனாடி வரவேணும் தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.